நீங்க ஐஸ்கிரீம் பிரியர்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கட்டாயமா பாத்துருங்க. அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா வேண்டாமா அப்படிங்கறத நீங்களே டிசைட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கல்யாணத்துக்கோ ரிசப்ஷனுக்கோ இல்ல பார்ட்டிக்கோ இந்தியாக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் ஜுவல்லரிய ரெண்டலுக்கு வாங்கிக்க முடியும். அதுவும் ரெண்டு வாரத்துக்கு. தேவை இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸை தெரிஞ்சுக்கலாம். நல்ல கூலா இனிப்பா நம்மளுடைய நுனி நாக்குல ஐஸ்கிரீம் பட்டதோட நம்ம எல்லாத்தையுமே மெய் மறந்து அந்த பாக்ஸ் முழுக்க சாப்பிட்டு முடிச்சிருவோம். இதனாலதான் ஐஸ்கிரீம்ல உறைஞ்சிருக்கக்கூடிய பல உண்மைகளை பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்ல. வேற எந்த யோசனையும் இல்லாம ஐஸ்கிரீம்ல என்னதான் சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற ஒரே சிந்தனையோட மட்டும் ஒரே ஒரு தடவை நீங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாருங்க. அப்பந்தான் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். அதோட இனிப்பு சுவை, வாசனை, அந்த உருகக்கூடிய தன்மை எல்லாமே வித்தியாசமா இருக்கிறத நீங்க உணர முடியும். நமக்கு பிடிச்சமான வாசனையோட இருக்கிறதுக்காக ஒரு ரசாயனம், நாக்குல தொட்ட உடனே அப்படி ஈஸியா உருகி கரைஞ்சு போறதுக்காக ஒரு ரசாயனம், இனிப்பு சுவைக்காக ஒரு ரசாயனம், ஒரு வருடம் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கிறதுக்காக ஒரு ரசாயனம்னு ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் ஐஸ்கிரீம்ல பல ரசாயனங்களை கலக்குறாங்க. இந்த உண்மையை நீங்க ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை ஐஸ்கிரீம்னு சொல்லலாமா இல்ல ஐஸ் கெமிக்கல்னு சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே உங்களுக்கு வந்துரும். இப்படி ஐஸ்கிரீம்ல இருக்கக்கூடிய ரசாயனங்களால நம்ம உடலுக்கு பல தீங்குகள் ஏற்படுது. அசிட்டால்டிஹைடுன்னு ஒண்ணு சேர்க்கிறாங்க. இந்த கெமிக்கல் ஒரு செரி பழ வாசனை தரக்கூடிய இயல்புடையது. அது மட்டும் இல்ல, இது ஒரு புற்றுநோய் ஊக்கி. மூக்கு தொண்டைகள்ல புற்றுநோய் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நரம்பு நச்சாக செயல்படும் தன்மையும் இருக்கு. நாளமில்லா சுரப்பிகளையும் பாதிக்கலாம். சுவாச கோளாறுகள் ஏற்படுத்தலாம். எலும்பு குறைபாடு, எடை குறைந்த குழந்தை பிறப்பு, மூளை செயல்பாட்டின் மந்த நிலை போன்ற பல பாதிப்புகளை இது உண்டாக்கலாம். இந்த ரசாயனம் கலந்த பொருட்களை நம்ம அடிக்கடி சாப்பிட்டோம் அப்படின்னா பார்க்கின்சன் நோய் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கெமிக்கலால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மட்டும் ஒரு தனி கட்டுரையாவே எழுதலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு தரக்கூடிய ஒரு ரசாயனம் தான் அசிட்டால்டிஹைடு. அடுத்ததா அமைல் அசிட்டேட் அப்படிங்கிற ஒரு ரசாயனம். இது வாழைப்பழ வாசனை தரக்கூடியது. ஐஸ்கிரீம் உறைந்து பாறை மாதிரி மாறாம இருக்கிறதுக்கு இந்த அமைல் அசிட்டேட்டை சேர்க்கிறாங்க. இதனுடைய உண்மையான குணம் என்ன தெரியுமா? இது ரப்பர், சிமெண்ட், பெயிண்ட், தின்னர் போன்ற பொருட்கள் தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுது. இதைத்தான் ஐஸ்கிரீம்லயும் சேர்க்கிறாங்க. இதை சாப்பிட்டா நமக்கு என்ன ஆகும்? கண் எரிச்சல், தோல், சுவாச குழாய் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும். இருமல், தலை சுற்றல் வரலாம். நுரையீரல் வீக்கம், நுரையீரல்ல தண்ணீர் தேங்குதல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். அடுத்த கெமிக்கலோட பேரு அல்டிஹைடு. இது செரி வகை ஐஸ்கிரீம்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படுது. இதுவும் ஐஸ்கிரீம் உறைந்து போகாம தடுக்க பயன்படுது. முட்டைக்கு மாற்றாகவும் இதை பயன்படுத்துறாங்க. ஆனா இதனுடைய உண்மையான பயன் என்ன தெரியுமா? பிளாஸ்டிக் இல்ல ரப்பர் தயாரிப்புல பயன்படுத்தக்கூடிய ஒரு ரசாயனம் தான் இது. இதை சுவைக்க சுவைக்க தனி சுவை தர ஐஸ்கிரீம்ல சேர்த்தா உடல் நலம் என்ன ஆகும் கொஞ்சம் யோசிங்க. இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிட்டே போகலாம். ஈதேல் அசிட்டேட்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து பைனாப்பிள் டேஸ்ட் தரும். பென்சில் அசிட்டேட்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து ஸ்ட்ராபெரி டேஸ்ட் கொடுக்கும். பைப்ரினால்னு ஒண்ணு இருக்கு, அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வெண்ணிலா டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி கெமிக்கலை நம்ம வந்து லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஒவ்வொரு சுவைக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு ரசாயனம் இருக்குது. எல்லாத்துக்கும் இனிப்பு சுவை தரதுக்குன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அந்த ரசாயனத்தோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
சோளச்சாறு, அதாவது சோள மாவு இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒரு இனிப்பு வந்து தயாரிக்கிறாங்க. அந்த இனிப்பை தான் அதிக இனிப்பு சுவை தர்றதுக்காக உணவுப் பொருட்கள்ல கலக்குறாங்க. இது வந்து விலை மலிவு, ஈஸியா உற்பத்தி பண்ணிடலாம். அது மட்டும் இல்ல, இந்த இனிப்பு சுவையை சேர்க்கறதால உணவுப் பொருட்கள் நீண்ட நாட்கள் கெடாமல் பாதுகாக்கிறதுக்கு பயன்படுது. விலை ரொம்ப கம்மிங்கிறதுனாலயே இத எல்லா ஐஸ்கிரீம்லயுமே பயன்படுத்துறாங்க. இதனால சர்க்கரை நோய் ஏற்படுது, குழந்தைகளுடைய நடத்தையில கூட சில மாற்றங்கள் ஏற்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. குழந்தைகளுடைய மூளை கூர்மை திறனும் பாதிக்கக்கூடும். அப்புறமா செயற்கை நிறமிகள், கலருக்காகனே சில கெமிக்கல்ஸ் இருக்குது. குழந்தைகளை கவரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக மட்டுமே பல விதமான செயற்கை நிறமிகளை ஐஸ்கிரீம்ல சேர்க்கிறாங்க. கண்டிப்பா அந்த கலர் எல்லாமே குழந்தைங்களுக்கு நல்லதே கிடையாது. இதனால மனநிலை மாற்றம், இரைப்பை குடல் நோய்கள்லாம் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு ஐஸ்கிரீம்ல பல வகையான ரசாயனங்கள் பல்வேறு நோக்கத்துக்காக சேர்க்கப்படுது. இதுல அலோ பண்ண ரசாயனங்களும் இருக்குது, அனுமதிக்கப்படாத சில ரசாயனங்களும் இருக்கத்தான் செய்யுது. இது மட்டும் இல்லாம ஐஸ்கிரீமோட கேக் சேர்த்து சாப்பிடுறது, சாக்லேட் சேர்த்து சாப்பிடுறது, பழத்துண்டுகள், முந்திரி இதெல்லாம் தூவி கொடுக்கறது, இதுலயும் கூட பல கலப்படங்களும் அத்துமீறல்களும் நடந்துட்டு தான் இருக்குது. இப்படி ரசாயன பொருட்கள் ஒரு வகையில தீங்கு கொடுக்குது அப்படின்னா வேறு சில பிரச்சனைகளும் கூட ஐஸ்கிரீம் சாப்பிடறதுனால இருக்குது. அது என்னன்னா கிருமி தொற்றுகள், பாக்டீரியா, வைரஸ் கிருமி இல்லாத ஐஸ்கிரீமையே பாக்குறது அரிதிலும் அரிது. நோய் எதிர்ப்பு திறன் இல்லாதவங்க தப்பித்தவறி ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்த ஆறு மணி நேரத்துல இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள லேசா தொண்டை கவ்வுறது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா இருமல், காய்ச்சல்னு தொடர்ந்து தாக்குதல்கள் ஆரம்பிச்சிடும். இதுல சின்ன பிராண்டு பெரிய பிராண்டு அப்படிங்கிற வேறுபாடே இல்லாம எல்லா ஐஸ்கிரீம்கள்லயும் கிருமி தொற்றுகள் இருக்கத்தான் செய்யுது. குறிப்பா கோலிஃபார்ம், ஈகோலை போன்ற கிருமிகளுடைய தாக்கம் அதிகமா இருக்குது. இது தவிர ஐஸ்கிரீம் விற்பனையாளர்களுடைய சுகாதார விழிப்புணர்வு குறைவும் கிருமி தொற்று அதிகமா ஏற்பட காரணமா அமையுது. ஒரு நாட்டுல ஏற்கனவே செய்யப்பட்ட பரிசோதனையில ஒரே ஒரு கிராம் ஐஸ்கிரீம்ல மூன்று லட்சத்துக்கும் அதிகமான கோலிஃபார்ம் கிருமிகள் இருக்கிறதா கண்டறிஞ்சிருக்காங்க. அப்போ நம்ம நாட்டுல நம்ம சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீமோட நிலைமை யோசிச்சு பாருங்க, அதனுடைய தரம் எப்படி இருக்குங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் முடிவெடுங்க, கடையில வாங்குற ஐஸ்கிரீமை நம்ம சாப்பிடலாமா வேண்டாமா அப்படிங்கறத. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. ஐஸ்கிரீம் நிறைய நிறைய சாப்பிடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. மேலும் பல தகவல்கள், ஆரோக்கிய குறிப்புகள், அழகு குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.